ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹ ஓம். நாராயணம் நமஸ்கிருத்ய நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ கிரந்தமுதீரயேத். ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹ ஓம். ஸ்ரீமத் பாகவதம் மகாபுராணம், அதில் தசமஸ்கந்தம் பூர்வபாகம் கிருஷ்ணலீலை. சுக்ரதால் க்ஷேத்திரத்திலே பரீட்சித்து மகாராஜனுக்கு சப்தாக கிரமத்திலே சுகர்ங்கிறதான பிரம்மரிஷி வியாசபுத்திரர் ஸ்ரீமத் பாகவதத்தை உபதேசம் பண்ணிட்டு வர்றார். கோபிகைகளாலே யுகலகீதம் பாடப்பெற்று கிருஷ்ணனாலே நித்தமும் ரட்சிக்கப்பெற்ற கோபிகைகளெல்லாம் பிருந்தாவனத்திலே கோபர்களோடு சௌக்கியமாக இருந்திருக்கிற காலத்திலே கிருஷ்ணன் இன்னொரு லீலை பண்ணினான். எல்லா இடைச்சிறுவர்களோடு மாடுகள் மேய்க்கச் சென்றான். இப்படி மாடுகள் மேய்க்கச் சென்ற இடத்திலே எல்லோரும் விளையாடினான். இப்போ 7-8 வயசு ஆகுது இல்லையா கிருஷ்ணனுக்கு, அதனால ஓடி பிடிச்சு விளையாடுறதுங்கிறதான ஒரு விளையாட்டு, ஆடு ஒழித்து வைத்தல் அப்படிங்கிறதான ஒரு விளையாட்டு, கண்ணாமூச்சின்னு அதுக்கு பேர். அந்த விளையாட்டை விளையாடுறதுக்காக இரண்டு பக்கமா ரெண்டு டீமா பிரிஞ்சுண்டு அவர்களுக்குள் பந்தயங்களை வைத்துக் கொண்டு தோற்றவன் வென்றவனை சுமந்து கொண்டு போக வேண்டும் அப்படிங்கிறதான விதி செய்து கொண்டு இப்படி விளையாடிட்டு இருக்கா. இதுல கம்சனால் ஏவப்பெற்ற யோமாசுரன் என்று சொல்லக்கூடிய ஒரு அசுரன் ஒரு இடைச்சிறுவனுடைய வேஷத்திலே உள்ள புகுந்துட்டான். இப்படியே விளையாட்டு காட்டின்றே ஒவ்வொரு சிறுவர்களையா கொண்டு போய் தூரத்தில் இருக்கிற ஒரு குகையில அடைச்சி வச்சான். அவனுடைய திட்டம் என்னன்னா, எல்லாரையும் கொண்டு போய் குகையில அடைச்சு சிறை வச்சுட்டு பலராம கிருஷ்ணர்களையும் சேர்த்து கொண்டுடுறதுன்னு அவன் முடிவு பண்ணியிருந்தான். இப்படி சிறுவர்களை எல்லாம் கொண்டு போய் கொண்டு போய் அடைச்சு வச்சுட்டு இருந்தான். கிருஷ்ணனுக்கா தெரியாது. கிருஷ்ணன் இம்முறை வியோமனிடம் தான் தோற்றதாக நடித்து வியோமன் தூக்குமாறு செய்தான்.
கிருஷ்ணனை பிடிக்க வந்தான் வியோமன். அடுத்த வினாடி, என்னடா வியோமாசுரா, உன்னுடைய கபட நாடகம் எனக்கு தெரியாதுன்னு நினைச்சியா, விட்டேனா பார் அப்படின்னு சொல்லி அவனுடைய கழுத்தை நெருத்தி நெம்மிய ஒடிச்சு கைகளாலேயே கொன்று யோமாசுர சம்ஹாரம் பண்ணி அந்த குகையிலே மாட்டிக் கொண்டிருந்த சிறுவர்களை எல்லாம் விடுதலை செய்தான். சாயங்காலம் எல்லோரும் சௌக்கியமா பிருந்தாவனத்திலே தங்களுடைய வீட்டுகளுக்கு வந்து சேர்ந்தார்கள். இங்கே மதுரை எம்பதியிலே கம்சன் மிகப்பெரிய மந்திராலோசனையை நடத்தி அக்ரூரர் மூலமா கிருஷ்ணனை மதுராபட்டினத்துக்கு வர வச்சு கிருஷ்ணனை கொல்ல வேண்டும்ங்கிறதான துர்புத்தியை ஏற்படுத்தி கொண்டு ஒரு பெரிய மந்திராலோசனை பண்றான். அக்ரூரரை கூப்பிட்டான். அக்ரூரரே, நீங்க போய் கிருஷ்ணனை கூட்டிட்டு வாங்கோ, பிருந்தாவனத்திலே இருக்கிறதா கேள்வி, கூட பலராமனையும் கூட்டிட்டு வாங்கோ. நான் இந்த மதுரை எம்பதியிலே அற்புதமான ஒரு விழா, கஜ விழா, ஒரு பெரிய விழா நடத்த போறேன். இந்த விழாவிலே ஒரு பெரிய யஜ்யம் நடக்க போறது. திக்கஜங்கள் எல்லாம் வச்சு அஸ்வங்களை எல்லாம் நிறுத்தி அற்புதமான பூஜை பண்ண போறேன். எல்லோரும் கப்பம் கட்ட வேண்டும், விழா பிரமாதமா நடக்கணும். நீங்க போய் பிருந்தாவனத்திலே கையோட நம்ம அரசாங்க ரதத்தை எடுத்துட்டு போய் அதில் கூட்டிட்டு வாங்கோ, இது ராஜாவினுடைய ஆணைன்னு நந்தகோபனுக்கு சொல்லும்போது அனுப்பிச்சு வச்சான். அக்ரூரர் அப்பதான் முதல் நாள் நினைச்சுட்டு இருந்திருக்கார், இந்த கிருஷ்ணனை என் ஜென்மாவில் ஒரு தடவையாவது பார்ப்பேனா, கிருஷ்ண தரிசனம் கிடைக்குமா, கிருஷ்ணனை நான் என்னைக்கு பார்ப்பேன்னு ஏங்கிட்டு இருந்தார். முதல் நாள் தான். இவன் வெடிய காலையில கூப்பிட்டு சொல்றான், அக்ரூரரே போயிட்டு வாங்கோன்னு. அக்ரூரர் அமைச்சர் ஸ்தானத்திலே இருக்கார். அவர் வசுதேவருக்கும் உறவினர், நந்தகோபனுக்கும் உறவினர், ஒரு வகையிலே கம்சனுக்கும் உறவினர். அதனாலே ரொம்ப அதிகாரமா சொல்றார். அக்ரூரர் போனாதான் இவ வருவா, மத்தவா போனா அசுரான்னு தெரிஞ்சுட்டு கொண்டுடுவான். அக்ரூரர் போனா சித்தப்பா முறையானது நெருங்கிய உறவினன், பரமபக்த பகவதனாய் இருக்கான், நாரதாதிகளுடைய ஆசீர்வாதம் அக்ரூரருக்கு இருக்கு, சிறந்த புத்திமான், நைச்சிகமா பேசி அவளை கூட்டிட்டு வந்துருவான்னு ராஜதந்திரத்தோட அக்ரூரரை பிருந்தாவனத்துக்கு அனுப்பினான்.
ரொம்ப சந்தோஷம் அவளுக்கு. அக்ரூரர் பரம சந்தோஷத்தை அடைந்து இதோ இப்பவே கிளம்புறேன்னு எல்லா வேலைகளையும் நிறுத்திவிட்டு காலம்பரையே எழுந்து குளித்து நித்திய ஆன்மீகங்களை எல்லாம் முடிச்சிருந்தார். உடனே கவர்மெண்ட் காட் புறப்பட்ட அரசாங்க குதிரை வண்டி, 4 குதிரைகள் பூட்டிய அற்புதமான ரதம், சௌகரியமா 2 பேர் பின்னாடி உட்கார்ந்திருக்க, அக்ரூரரே ரதசாரத்தியம் செய்ய அந்த ரதமானது புறப்பட்டது. 1.5 மணி நேரத்திலே ஒரு முகூர்த்த காலம்னு எழுதியிருக்கா பாகவதத்திலே. ஒரு முகூர்த்த காலத்தை அவர் ஒரு நாளே போற மாதிரி நினைச்சாராம். மனோரதம் அதை விட வேகமா இருந்ததாம். பிருந்தாவனத்துக்கு வந்து சேர்ந்தா. அப்பதான் இவாள்லாம் சாயங்காலம் ஆயிடுத்து இல்லையா, அன்னைக்கு எல்லாரும் மாடு மேய்க்க போனவாள்லாம் திரும்பி வந்திருந்தா. நேரா நந்தகோபனுடைய வீட்டுக்கு போறார். அவ உபசாரமான உபசாரம். போற வழியிலே அக்ரூரர் நினைச்சாரா, நான் கம்சனுடைய தூதனாச்சே, என்னை கிருஷ்ணன் மதிப்பானா, பாசம் காட்டுவானா, பலராமன் ஏற்பானா, இப்படி கூட்டிட்டு போறதுக்காக வந்திருக்கேன்னு அவளுக்கு தெரிஞ்சா அவளுடைய பதில் எப்படிப்பட்டதா இருக்கும். இந்த கிருஷ்ணனை நான் பகவான்னு தானே பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கேன், அவன் மேல பரம பிரேமீக வாத்சல்ய வியாவேன பிரேமீக பக்தியை நான் வச்சுட்டு இருக்கேனே, பாகவத கோஷ்டி சம்பந்தமா ஆகணுமே, அந்த பாகவத சம்பந்தம் நமக்குள்ள நடக்கணுமே, இந்த கிருஷ்ணன் என்னை அமைச்சனா பார்ப்பானா, தூதுவனா பார்ப்பானா, உறவினனா பார்ப்பானா, இப்படியெல்லாம் என்ன பார்க்கப்படாது, தன் பக்தனா என்ன அந்த ஸ்ரீகிருஷ்ணன் ஸ்வீகரிக்கணும்னு நினைச்சுண்டு பக்தி பூர்வகமா வினயபூர்வகமா வந்திருக்கார். தூரத்திலே அக்ரூரர் வச்சியே கிருஷ்ணன் எதிர்கொண்டு அழைத்தார். வாங்கோ வாங்கோ சுவாமி வாங்கோ. வயசுல பெரியவர் இல்லையா, இவருடைய நாடகத்துக்கு தகுந்த மாதிரி வச்சனம் இருக்கிறது இல்லையா, வாங்கோ வாங்கோ சுஸ்வாகதம். பலராமனும் கிருஷ்ணனும் அக்ரூரரை கராஞ்சலி பண்ணி அப்படி உள்ள கூட்டிட்டு வர்றா. நந்தகோபன் அரவணைச்சுக்கிறான். பரம சந்தோஷம். ஒரு பக்கம் சுடுதண்ணீர் காய்கிறது, ஒரு பக்கம் புது சமையல் ஆரம்பிக்கிறது. ரெண்டு பேரும் அந்த ஊஞ்சல் மாதிரி இருக்கிற இடத்துல உட்கார்ந்துண்டா. நந்தகோபன் விசாரித்தான், அக்ரூரரே, தங்களுடைய வரவு ரொம்ப ஆச்சரியமா அதிசயகரமானதா இருக்கே, உங்கள் வரவின் நோக்கம் என்னங்கிறான். பலராமனும் கிருஷ்ணனும் பக்கத்துல நிற்கிறா, அல்ல கீழே உட்கார்ந்துட்டு இருக்கான்னு வைப்போம். என்ன ஒரு இமேஜினரி நமக்கு இருக்கணும். ஒரு இமேஜினேஷன் ஆர் இமேஜினரி நமக்கு அந்த ஸ்டோரி வைஸ் நாம் அப்படியே மனசுல பார்த்து காதுல கேட்கிற போது மனசுல உருவகப்படுத்திண்டா அந்த மதுரை என்பதையும் கோகுலமும் பிருந்தாவனமும் யமுனா நதி தீரமும் அந்த கதை ஓட்டமும் நமக்கு நல்லா வந்துடும். அதுவும் இந்த நவீன காலத்துல நிறைய திரைப்படங்களை எடுத்து ஒரு இமேஜினேஷன் அப்படின்னா இப்படித்தான் இருக்கும்னு சொல்லி நாகரீகமான திரைப்படங்களாகட்டும் அல்லது இறை வழிபாட்டிற்குரிய விஷயங்களை செய்திகளாக சொல்லுகிற திரைப்படங்களாகட்டும் ரொம்ப பிரமாதமா செட்டிங் போடுறா இல்லையா, அந்த செட் போடுறா இல்லையா, அதுல அந்த செட்டிங்ஸ்ல நமக்கு ஒரு பெரிய கற்பனை இப்படிதான் இருந்திருக்கும் அப்படின்னு அது மாதிரி பண்ணிக்கணும். அப்படிதான் கதை கேட்கணும், அதுதான் லட்சணம். ஏன்னா அதை அப்படி பண்ணிட்டு தான் நாங்கள் சொல்றோம் இல்லையா. அக்ரூரர் சொன்னார், கம்சன் வடமதுரையிலே மதுரையம்பதியிலே ஒரு பெரிய விழா ஏற்பாடு பண்ணியிருக்கான், யஜ்யமெல்லாம் நடக்க போறது, யானையை முன்னிறுத்தி செய்யக்கூடிய விசேஷமான ஒரு விழா, நீங்கள்லாம் வரணும். முக்கியமா ராமகிருஷ்ணர்களை கையோட கூட்டிட்டு வரும்படி கம்சன் ஆக்ஞா பண்ணியிருக்கான். அந்த வேர்டை யூஸ் பண்றார். என்னுடைய விருப்பம் அல்ல, எனக்கு கிருஷ்ணனை பார்க்கணும், பலராமனை பார்க்கணும், பந்துக்களை பார்க்கணும், கோபகோபியர்களை குச்சலம் விசாரிக்கணும், பிருந்தாவனத்துல கிருஷ்ணனோட இருக்கணும்னு தான் நான் வந்திருக்கேன். ஆனா கம்சனுடைய ஆக்ஞை என்ன, உடனே கூட்டிட்டு போங்கோ, இன்னைக்கு போறேன், நாளைக்கு சாயங்காலத்துக்குள்ள இங்க இருக்கணும்னு சொல்லியிருக்கான். நந்தகோபர் யோசித்தார், கிருஷ்ணனோ வசுதேவருடைய பிள்ளை, கிருஷ்ணன் மதுரை எம்பதிக்கு போனாதான் வசுதேவ தேவகியருக்கு விடுதலை. கிருஷ்ணன் தான் தன்னை கொல்ல வந்தவன் தெரிஞ்சின்ற பிறகு மீண்டும் தேவகியையும் வசுதேவரையும் இவன் சிறையிட்டு விட்டான். சிறையிலே வாழுகின்ற உக்ரசேனாதிகளான உத்தமர்களை எல்லாம் விடுதலை பண்ணணும்னா இந்த கிருஷ்ணன் நினைச்சாத்தான் உண்டு. மேலும் இவன் அவாத்து பிள்ளை, நமக்கு வளர்க்கிற பாக்கியம் இத்தனை நாள் கிடைச்சது, இப்ப அனுப்பி கொடுக்க வேண்டிய வேலை வந்துடுதுன்னு அவன் ஞானியா தெரிஞ்சிருந்தான். ஏன்னா ஸ்வரூபத்துல ஸ்வபாவத்துல துரோணங்கிறதான ஒரு வசு அவன். யசோதைக்கு ரொம்ப துக்கம் இந்த செய்தியை கேட்டுட்டு, கிருஷ்ணனை நான் பிரிவேனா, இப்போ நாம இந்த 18 எபிசோடும் சொல்லியிருக்கமே, அந்த யசோதை எத்தனை தடவை இந்த கிருஷ்ணனை ஆலிங்கனம் பண்ணிண்டு உணவு கொடுத்து பாலூட்டி சீராட்டி தாலாட்டி குதூகலித்து சுமந்து கிருஷ்ணன் வரலேன்னா துடிதுடித்து போய் அவள் எவ்வளவு மாதுரியத்தை காட்டியிருக்கா. அந்த மாதுரியத்தினாலே அவன் துடிக்கிறான். நந்தகோபன் ஆலோசனை சொல்றான், ஆறுதல் சொல்றான். நந்தகோபனும் வசுதே நம்ம அக்ரூரரும் விடிய விடிய பேசிட்டு இருந்தா. இந்த செய்தி காட்டு தீ போல பிருந்தாவனம் முழுவதும் பரவிடுத்து விடியற்காலையிலே எல்லா கோபகோபியர்களும் நந்தகோபனுடைய வாசல்ல கூடிட்டா. என்ன இது, கிருஷ்ணனை பிரிவதா? தங்க ஒணாது, தங்க மாட்டோம், கிருஷ்ணனுடைய பிரிவு எங்களை வாட்டும், நாங்களும் கூடவே வருவோம்னு சொல்லி அப்படி நிற்கிறார். எப்படி ராமன் காடு போற போது நகரத்து மக்களெல்லாம் அந்த சுமந்திரனுடைய ரதத்தின் பின்னாடியே சரயூ நதி தீரத்தினுடைய கரை வரையிலும் வந்தாலோ அது மாதிரி இவாளும் நாங்களும் கூட வருவோம்னு புறப்படுறா. எல்லோருக்கும் ஆறுதல் சொல்றான். ஆனா யாரும் கேட்கறதா இல்லை. கிருஷ்ணன் ஒன்னும் சொல்லல. ரதத்துல ஏறி உட்கார்ந்துண்டா. அத்தனை ஜனங்களும் பின்தொடர்றா. யமுனை நதிக்கரை வருகிற வரையிலும் அந்த கிருஷ்ணன் சும்மா இருந்துட்டு நான் போயிட்டு உடனே வந்துடுவேன். ஆனா அதை செய்யல. உத்தவரைத்தான் பின்னாடி அனுப்புறான். கிருஷ்ணன் சொல்றான், நான் சட்டுன்னு மதுராபதிக்கு போயிட்டு ராஜாவை எல்லாம் பார்த்துட்டு எனக்குன்னு இருக்கிறதான கைங்கரியங்களை பண்ணிட்டு உங்களுக்கெல்லாம் இந்த தேசத்துக்கே சௌக்கியத்துக்கு கொடுக்கறதுக்காக நான் இந்த பிரயாணத்தை மேற்கொண்டிருக்கேன், எனக்கு அனுமதி கொடுங்கோ. இங்க இருக்கிற பசுமாடுகள், கன்றுகள், சிறார்கள் நீங்கள்லாம் பிரிஞ்சு வந்துட்டா ரொம்ப கஷ்டப்படுவா இல்லையா? நித்திய கர்மானுஷ்டானம்ங்கிறது இருக்கே, அதை பண்ணிட்டு இருந்தோம், என் நினைவா இருந்தோம், நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டான். பிற்காலத்திலே துவாரகையை நிர்மாணம் பண்ணின பிறகு முக்கியமான கோபகோபியர்களை அழைச்சுண்டாங்கிறது தான் பாகவதம். இப்ப யமுனை நதிக்கரை வழியாக ரதம் போறது. மாத்தியானிகம், மத்தியானம், ஆஃப்டர்நூன் அப்படின்னு சொல்றாளே, அது வந்துடுது. அக்ரூரர் ஸ்வரூபத்துல பிராமண சிரேஷ்டர். இந்த கோபிகைகள் எல்லாம் நினைச்சாலாம், இவருக்கு யார் அக்ரூரர்னு பேர் வச்சது, ரொம்ப குரூரரா இருக்காரே அப்படின்னா, குரூரம் தான் மனதில் தீய சிந்தனைகளோடு இருப்பவருக்கு குரூரன்னு பேர். கொஞ்சம் தோற்றம் அப்படி இருந்தாலும் குரூரன்னு சொல்லுவா. ஆனா இவ சொல்றா, இந்த அக்ரூரனுடைய மனசு ரொம்ப குரூரமா இருக்கே, வக்கரமா இருக்கேங்கிற மாதிரி. அப்படியெல்லாம் கதையில பாகவதத்துல கிடையாது. நிறைய உபன்யாசகர்கள் இந்த அக்ரூரர், அதுவும் இந்த இடம், இந்த பார்ட், இந்த சாப்டர், இந்த இடத்தை வர்ணிக்கிற போது அக்ரூரர் நிந்தனை, அவா நிந்தனை பண்ணினதா இவா நிந்தனை பண்றா, அப்படியெல்லாம் சொல்லப்படாது. அது சம்மதம் இல்லை, பாகவதத்துல அது இல்லை. அக்ரூரர் பரம பாகவதர், பரம நிஷ்டர், தன்னுடைய ஸ்வரூப ஸ்வபாவ தர்மத்துக்கு தகுந்தபடி திரிகால சந்தியாவந்தனம், நித்தியம் ஜபயஜம், நித்திய பூஜை, கர்மானுஷ்டானம், சமிதாதானம் முதலானவைகள் எல்லாம் பண்ணி, தான தர்மம் எல்லாம் பண்ணி நித்திய கர்மானுஷ்டானத்தை 100% கடைபிடிக்கிற சொல்லக்கூடாது, கடைப்பிடிக்கிற அந்த இப்புங்கிற சந்தி ரொம்ப முக்கியம். சில ஸ்மார்த்தாள்லாம் கதை சொல்றா, அவ சொல்றச்சே அந்த இப்பே சொல்றது இல்லை, இப்பு இக்கு இச்சு எல்லாம் விட்டுடுறா. அது என்னவோ தெரியல எனக்கு. கடைபிடித்தல், கடைபிடித்தல் வேற, கடைப்பிடித்தல் அப்படிங்கிறது வேற. கடைபிடிச்சல் அப்படிங்கிற ஏதோ ஒரு ஷாப்பை போய் வாடகைக்கு பிடிக்கிறதுங்கிற அர்த்தம் வந்துடும். அந்த இப்பு போட்டாதான் to the follow for our rules and regulations அப்படிங்கிற விஷயம் அங்கே வரும். அக்ரூரர் அப்படி கடைப்பிடிக்கிறார். கிருஷ்ணா பலராமா ரதத்திலேயே உட்கார்ந்துட்டு இருக்கோம், ஏதோ வந்துடுறேன்னு நேரா அவர் மாற்று உடையெல்லாம் வச்சிருந்தார். ரதத்துல ஒரு செட்டு ட்ரெஸ் எடுத்துட்டார், உத்தரீயம் எல்லாம் எடுத்துட்டார். யமுனை நதியிலே இறங்கினார். தன்னுடைய மேலங்கை எல்லாம் ஆபரணங்களை கழட்டி கரையிலே வச்சார். இடுப்புல துண்டை கட்டிண்டு யமுனை நதிக்குள்ளே இறங்கிவிட்டார். ஒரு முழுக்கு போட்டு, ஏன்னா யமுனா நதி கிடைக்கக்கூடிய அற்புதமான ஜீவநதி, கிருஷ்ணனுடைய பாதோதகம். கிருஷ்ணன் அங்கே மதுரை என்பதிலே இருந்து கோகுலம் வந்தபோது அந்த வசுதேவனுடைய கூடையில உட்கார்ந்துட்டு இருந்தானே, அவனுடைய கால் வெளியில நின்று இருந்ததுனாலே அந்த யமுனையானவள் பாலாபிஷேகம் பண்ண யமுனா நதியே விஷ்ணு பாதோதகமா ஆயிடுச்சுன்னு ஆண்டாளே சொல்றா. மாயனை மண்ணு வடமதுரை வைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை அப்படின்னு சொல்லியிருக்கா இல்லையா? தூய யமுனை துறைவனை, தூய பெருநீர். யமுனா நதி ரொம்ப அகலம், ரொம்ப வேகம். கங்கைக்கு அடுத்த ஸ்தானம் யமுனைக்கு.
யம தர்மராஜனோடு கூட பிறந்தவள் யமுனா. அவ நதியாக மாறினாள். சூரிய வம்சத்தினுடைய டைரக்ட் சூரிய புத்திரி. ரொம்ப விசேஷம். அதை ஸ்நானம் பண்ணாலும் கீழே இறங்கினா முழுக்கு போட்டா அந்த முழுக்குல தண்ணீருக்குள்ளே பார்க்கடல் தெரிகிறது. பார்க்கடலிலே ஆதிசேஷன் என்று சொல்லக்கூடிய 1000 சிரஸ் உள்ள பணிமடங்கள் உள்ள அந்த ஆதிசேஷன் மேலே பகவான் சயனிச்சுட்டு இருக்கிற காட்சியை பார்க்கிறார். மகாலட்சுமி பாதசேவனம் பண்ணிட்டு இருக்கிறத பார்க்கிறார். என்னடா அது, அதுவும் அங்க பார்த்த பெருமாள் கிருஷ்ணன மாதிரியே இருக்கான். ஏதோ தனக்கு பிராந்தி ஏற்பட்டுடுத்து கிருஷ்ணன் மேல இருக்கிற பிரேமையினாலே இந்த மாதிரி காட்சியெல்லாம் ஜாக்கிரதா அவஸ்தையிலேயே, அதுவும் நதியில ஸ்நானம் பண்ற போது நீருக்குள்ளே மூழ்கி இருக்கிற போது இப்படி கண்ணுக்கு பிரத்யட்சமா தெரியறதே அப்படின்னுட்டு வேகமா மேல எழுந்து பார்த்தா தேர்ல கிருஷ்ணன் உட்கார்ந்துட்டு இருக்கான், பலராமன் உட்கார்ந்துட்டு இருக்கான், உள்ள பார்த்த கிருஷ்ணனே தான் வெளியே இருந்துட்டு இருக்கான். பரவாயில்ல, ஏதோ இது நம்முடைய மனசு ரொம்ப பக்தியா ஆயிட்டதுனாலே அப்படி நமக்கா தோணி இருக்கு அப்படின்னு திரும்பியும் முழுகினா உள்ள பார்க்கடல் தெரிகிறது. ஆதிசேஷ சயனனாய் அனந்த பத்மநாப சுவாமியாய் ஸ்ரீகிருஷ்ணன் காட்சி கொடுக்கிறத பார்த்தான். இப்படி 3 முறை நடந்தது. மூன்றாவது முறை மேலே வந்தான், கிருஷ்ணனை காலில் விழுந்தான். அந்த ஆற்று மணலிலே நீ நடந்த இடமெல்லாம் உன்னுடைய திருவடிப்பட்ட இடமல்லவா. முதல் நாளே பிருந்தாவனத்துல அதான் பண்ணினான். இதெல்லாம் கிருஷ்ணன் நடந்த பூமி, விரஜ பூமின்னு தன்னுடைய சரீரத்தினாலே அந்த புழுதிகளை தன்னுடைய மேனியிலே பூசிக்கொண்ட உத்தமன். தஸ்யோ சங்கே கனஷ்யாபம் பீதகௌசேய வாசசம். இந்த ஸ்லோகத்தை சொல்ற போது எங்க அம்மா ஞாபகம் வருது. ரொம்ப சின்ன குழந்தையா இருக்கிறச்சே எங்க அம்மா பூஜை பண்றதே ஒரு விஷ்ணு போட்டோ, என்ன ஸ்திரீ இல்லையா, தீபத்தை ஏற்றி வச்சு ஒரு விஷ்ணு படம் நிக்கிற மாதிரி விஷ்ணு, அந்த படத்து மேலதான் எங்க அம்மாவுக்கு ரொம்ப பிரேமை. எல்லாம் நாராயணா எல்லாம் சொல்லிண்டு இந்த அக்ரூரர் சொன்ன ஸ்தோத்திரம் பாகவதத்துல தஸ்யோ சங்கே கனஷ்யாமம் பீத கௌசேயவாசசங்கிறதான ஸ்லோகத்தை தினமும் சொல்லிவிட்டு தான் அதுக்கப்புறம் பிரதட்சண நமஸ்காரம் பண்ணிவிட்டு தான் பண்ணுவான். அப்படி ஒரு பிரார்த்தனா ரூபம், 14 ஸ்லோகங்கள் அடங்கியதான ரொம்ப அற்புதமான நீண்ட பகுதி. அதை நான் என்னுடைய பாகவதம் சுருக்கங்கிறதானே முக்கியமான 180 ஸ்லோகங்களை 12 அத்தியாயத்திலிருந்து எடுத்து விளக்கத்தோட அடியேன் போட்டிருக்கேன் விஜயா பப்ளிகேஷன் மூலமா.
அந்த அற்புதமான அந்த அக்ரூரனுடைய ஸ்தோத்திரம் கேட்க இனியது, ரசிக்க இனியது, சொல்ல இனியது, பார்க்க இனியது, தியானிக்க இனியது, ஜபிக்க இனியது. கிருஷ்ணா, நீயே பிரத்யக்ஷமா என்னோட ரதத்துல உட்கார்ந்து இருக்கிறச்சே, நான் அந்த ஆன்மீகம், ஜபம், சந்தியாவந்தனம், மாத்தியானீகம் செய்வதற்காக நதிக்குள் புகுந்தேனே, என்னை க்ஷமிக்கணும்னு சொல்லி கிருஷ்ணர் வெறும் புன்முறுவலை மட்டும் பதிலாற்றற மீண்டும் ரதத்திலே ஏறி மதுரையினுடைய எல்லைக்கு வந்தார்கள் என்கிற இடத்திலே நிறுத்தி நாளை காண்போமா? கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகீ நந்தனாய ச நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமஹ. கிருஷ்ணார்ப்பணமஸ்து. ஹரி ஓம்.